ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹெல்த்தியான நெல்லிக்காய் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு முழு நெல்லிக்காய் எடுத்து இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணிக்கோங்க. இதோ இந்த மாதிரி துண்டு துண்டாக நறுக்கியாச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இந்த நறுக்கின நெல்லிக்காய் போட்டு ஒரு பச்சை மிளகாயை போட்டு கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதில் தேவையான உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை கொஞ்சம் நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இங்கே பாருங்கள், இது நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கணும். ஒரு 1/4 கப் புளிக்காத தயிர் எடுத்துக்கோங்க. அதில் இந்த அரைச்ச விழுதை போட்டு எல்லாம் நல்லா ஒன்றா கலந்துக்கோங்க. கலந்துட்டு இதில் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகை தாளித்து அதில் சேர்த்துக்கோங்க. திருப்பி அதையும் எல்லாம் ஒன்றா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சுவையான நெல்லிக்காய் பச்சடி ரெடி. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.